அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கார். முதற்கட்டமா சட்டவிரோதமா குடியேறிய இந்தியர்களை வலுக்கட்டாயமா வெளியே அனுப்பிட்டு இருக்கார். அந்த வகையில சட்டவிரோதமாக குடியேறிய இருநூற்று ஐந்து இந்தியர்கள் ராணுவ விமானத்தில் ஏற்றப்பட்டு இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் குடியேற்ற கொள்கையினுடைய ஒரு பகுதியாக சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் நேற்றைய தினம் அமெரிக்க ராணுவ விமானம் மூலம் வெளியேற்றப்பட்டதாக தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பாக சி செவன்டீன் விமானம் டெக்சாஸினுடைய சான் அன்டோனியோவிலிருந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை சுமார் மூன்று மணி அளவில் புறப்பட்டதாக சொல்லப்படுகிறது. முதற்கட்டமாக பதினெட்டாயிரம் பேரை வெளியேற்ற அமெரிக்கா முடிவெடுத்த நிலையில இருநூற்றி ஐந்து பேரை வலுக்கட்டாயமாக ராணுவ விமானம் மூலமாக இந்தியாவுக்கு அனுப்ப திட்டமிட்டிருக்காங்க. ஆனா அந்த விமானம் குறைந்தது இருபத்தி நான்கு மணி நேரம் இந்தியாவிற்குள் வராது அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய மற்ற நாட்டவர்களை வெளியேற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருந்தாரு. அந்த வகையில யாரெல்லாம் அப்படி சட்டவிரோதமாக இந்தியர்கள் மட்டும் இல்லாம வேறு நாடுகளிலிருந்து யாரெல்லாம் சட்டவிரோதமாக குடியேறி இருக்காங்களோ அவங்கள ராணுவ விமானத்துல ஏத்தி அவங்க எங்க இருந்து வந்தாங்களோ அங்கேயே அவங்கள மறுபடியும் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதெல்லாத்துக்கும் இந்தியாவும் ஒத்துழைக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பதாகவும் கூறியிருந்தார். இந்த விஷயத்துல மோடி கண்டிப்பா சரியான முடிவை எடுப்பார்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த நிலையில தான் இந்தியர்கள் மட்டுமே பதினெட்டாயிரம் பேர் சட்டவிரோதமாக குடியேறி இருப்பதாக கண்டுபிடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு காலகட்டத்தில் அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை ஆயிரத்தி நூறு பேரை இந்தியாவுக்கு அனுப்பியிருக்காங்க. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் நுழைய முயற்சிக்கும் இந்தியர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் சொல்லப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல மட்டுமே தொண்ணூறாயிரத்து நானூற்று பதினைந்து இந்தியர்கள் அனுமதியின்றி அமெரிக்காவிற்குள் நுழைய முயற்சி செய்துள்ளதாக அமெரிக்க அதிகாரிகள் புள்ளி விவரங்களை தெரிவிச்சிருக்காங்க. இப்படி மற்ற நாட்டவர் அதிகமாக அமெரிக்காவுக்கு வருவதால அவங்களுடைய வளம் அமெரிக்க நாட்டு மக்களுக்கு முழுமையாக சென்றடைவதில்லை அப்படின்ற பிரச்சனை எழுந்ததால அதை சரிதீர்க்க வகையிலும் அமெரிக்காவை முழுமையாக இன்னும் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கும் மக்களுக்கு முழுமையான அமெரிக்க மக்களுக்கே முழுமையான வளங்கள் முதன்மையாக கிடைப்பதை உறுதி செய்யணும் அப்படிங்கறதன் அடிப்படையிலையும் சட்டவிரோதமாக குடியேறிய பிற நாட்டவர்களை வெளியேற்றுவதில் ரொம்ப தீவிரமா கிட்டத்தட்ட கழுத்தை பிடிச்சி வெளியேறலாத குறையா ட்ரம்பினுடைய இந்த அதிரடி நடவடிக்கைகள் இருப்பதை பார்க்க முடிகிறது.